அனைவருக்கும் வணக்கம். நான் அட்வொகேட் ராமச்சந்திரன். இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆர்டிக்கல் ஒன் ஃபார்ட்டி டூ அதை பற்றி பார்க்க போகிறோம். தற்பொழுது பார்த்தீங்கன்னா இதை பற்றி நிறைய பேர் பேசியிருப்பாங்க. எளிய வகையில் வந்து ஒரு பதிவு ஒன்று. அதாவது நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் சட்டசபையில் வந்து பத்து மசோதா வந்து நிறைவேற்றுறதுக்காக கவர்னர்கிட்ட கொடுத்துருக்காங்க. கவர்னர் தான் வந்து அப்ரூவல் பண்ணுறது அதிகாரம் உண்டு. அதை வந்து நிறுத்தி வைக்கிற அதிகாரம் அவர் கிடையாது. ஆனால் நிறுத்தி வச்சுட்டாரு. அதுக்காக தமிழ்நாடு அரசு வந்து உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் பண்ணாங்க. வழக்கு தாக்கல் பண்ணும்போது இது போல பிரச்சனைகளை வந்து நிறுத்தி வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவருக்கு அறிவுறுத்தல் கொடுத்திருந்தாரு. அதாவது கவர்னருக்கு வந்து உச்ச நீதிமன்ற நீதிபதி அறிவுறுத்தல் நீங்க பண்ணக்கூடாது அறிவுறுத்தல் கொடுத்திருந்தாரு. ஜனாதிபதிக்கும் சேர்த்து கொடுத்திருந்தாங்க. அவங்களுக்கு காலக்கெடு மாதிரி ஒரு கடிவாளம் மாதிரி போட்ட மாதிரி ஒரு இது கொடுத்துருக்காங்க. அதாவது அவங்களுக்கான உங்களுடைய பணிகள் நீங்க கரெக்டாக செய்யணும், செய்யாதது உங்களுடைய தவறு என்பது ஒன் ஃபார்ட்டி டூல வந்து ஒரு ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்க. இதை வந்து துணை ஜனாதிபதி தற்போது இருக்கிறவர் வந்து இது வந்து இதை நீங்க யூஸ் பண்றது வந்து ஒரு அணுகுண்டுக்கு சமமானது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து நிலவு நிலவுது. ஜன ஜனநாயக நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஜனநாயக நாடு. இதுல வந்து இப்போ என்ன நடக்குதுன்னா ஜனாதிபதி பவரா சுப்ரீம் கோர்ட் பவரான்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா செக்ஷன் ஆர்டிகல் வந்து ஒன் ஃபார்ட்டி டூவில் எந்த ஒரு முடிவு எடுக்கிற அளவுக்கு உச்ச நீதிமன்றத்தில் பவர் இருக்கு. வரலாற்றிலே பார்த்தீங்கன்னா இது போல தீர்ப்புகள் வந்து இது வரைக்கும் நடந்தது இல்லை. அதாவது ஜனாதிபதியுடைய பவர் என்னன்னு தெரியும். முதல் குடிமகன் ஜனாதிபதி இருந்தாலும் கூட பவர் யார் கையில் இருக்குன்னா பிரதமர் கையில் இருக்கு. ஆனால் இதுக்கு மேலே வந்து சுப்ரீம் பவர் யாருன்னா உச்ச நீதிமன்றம் தான். அவங்க வந்து இதை வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நியாயத்தை கொடுக்கணும் என்றது எந்த ஒரு நோக்கில் வந்து இந்த ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி டூவை பயன்படுத்தியிருக்காங்க. வழக்கறிஞர்களை பொறுத்த வரைக்கும் ஒன் ஃபார்ட்டி டூ வந்து பயன்படுத்துறது வந்து ஒரு நீதி. ஜனநாயக ஜனநாயக நாட்டில் வந்து இந்த ஆர்டிகலை பயன்படுத்தி இப்போ அவங்க சொன்னது வந்து நீதிபதி சொன்னது வந்து சரியான முடிவு என்று என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம். நம்ம சேனல் இப்போ தான் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நன்றி, வணக்கம்.